காதலின் தீபம் ஒன்று.
ஆமாம், அற்புதமான மெலடி.
அது
நான் ரொம்ப ரசிக்கிற மெலடி.
உடனே எழுதிட்டீங்களன்னா அது?
ஆமாம், உடனே எழுதுனது. அது வந்து Ilaiyaraja அந்த பாட்டு அந்த படத்துக்கு நான் எல்லாம் பிளான் பண்ணி
ஆ ஆ
ரஜினி சார் வந்து அப்புறம் பிஸியாக இருக்கிற நேரம் நான் கம்போசிங் உட்காந்து பாட்டெலாம் ரெக்கார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தான்.
ஆண்ணா.
அன்எக்ஸ்பெக்டாக அப்போ ராஜாவுக்கு பயங்கரமாக வயிற்று வலி வந்து இந்த குடல் இறக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு வந்து வீட்டில் படுத்திருக்காரு.
ம். ஆமாமாங்க.
எனக்கு வந்து அந்த நேரத்தில் போய் தொந்தரவு பண்ண இஷ்டம் இல்லை. ஸோ அந்த ஷெடியூலில் ரஜினி ஒரு வேளை நான் மிஸ் ஆனாலும் பரவாயில்ல, அடுத்த வருஷம் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆமாம், உடம்பு தானே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இளையராஜாட்ட போய் சொன்னேன்.
ம். உடம்பு பார்க்கணும். ஆமாங்க. ம்.
என்ன என்ன எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களான்னு ராஜா என்ன கேட்குறான்.
ம்.
என்ன விளையாடுறா, பாட்டு இல்லாமல் இப்படி பண்ண முடியும், நீ முதல் ரெடியாகி வா, அப்புறம் பார்த்துக்கலாம், நான் ரஜினிகிட்ட சொல்லிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், இன்னும் ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமாகவே லேட்டாக போகுது, அடுத்த வருஷம் கால் ஷீட் வாங்கி பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
நீங்கள் போட்ட பிளான் எதுவும் மிஸ் ஆகக்கூடாது, கரெக்டாக அந்த பட்ஜெட் பிரகாரம் நீங்கள் படம் பண்ணுறீங்க.
ம்.
நீங்கள் எப்படி இப்போ என்ன விளையாடுறீங்க, உங்களுக்கு என்ன சாங், எத்தனை சாங் வேணும்? ஒரு 5-6 சாங் வேணும், நான் பண்ணித்தரேன். ஏய் உடம்பு எனக்கு அப்போ எதாவது பண்ணால் எனக்கு உடம்பு சந்தோஷமாக இருக்கும், நீங்கள் வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக பாடினார். நான் அங்கேயே அப்போவே கட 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 கடன்னு எழுதி கொடுத்து அவர் வாங்கி அதை சரி பண்ணிவிட்டு சரி நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு 2-3 நாளில் 5 பாட்டையும் கம்போஸ் பண்ணிட்டோம்.
ம்.